ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மற்ற ஆடியோ ரிலீஸ் நிறைய படம் ஒம்போது படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு இந்த ஆடியோ ரிலீஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலானது ஏன்னா என் ஃப்ரெண்டு ஆண்ட்ரூவை வந்து அவர் கூட ஒர்க் பண்ணது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆண்ட்ரூ ரொம்ப பெருமையாக இருக்குது இன்றைக்கி உங்கள் நீங்கள் பண்ண படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்து ஒரு ப்ரொடியூசர் உங்களை சைன் பண்ணுறாரு இன்றைக்கி டாக் ஆஃப் த டவுன் கொலைகாரன் ட்ரெய்லர் டீசர் எல்லாத்துக்கும் உங்கள் ஹார்ட் ஒர்க் காரணம் எதுக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணாதவங்க ஹார்ட் ஒர்க்கு இருக்கில் எவ்வளோ போராடி இருக்கீங்க நீ என்கிட்ட எனக்கு நல்லா தெரியும் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர் எதுக்குமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார் சொன்ன பட்ஜெட்டில் படம் எடுத்தார் சொன்ன நாளில் எடுத்தார் ரொம்ப அருமை அவர் ரொம்ப சின்சியரான ஒரு டெக்னீஷியன் ஆக்சுவலாக சின்சியரான ஒரு டெக்னீஷியன் இன்றைக்கி ரொம்ப பெரிய பெரிய ஹைட்ஸ் போகணும் ஆண்ட்ரூ இந்த படம் இதுக்கப்புறமா நீங்கள் ஹிந்தியில் கொலைகாரன் எடுக்கணும் ஸோ ஆண்ட்ரூ ப்ளஸ் வந்து ஆண்ட்ரூவோட டீம் சைமன் கிங் மியூசிக் டைரக்டர் எக்ஸ்ட்ரார்னரி ஸ்கோர் இந்த படத்தில் அவர் பண்ணியிருக்கிறாரு அவர் ஸ்கோர்னால் இந்த நிறைய டைலாக் சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் மியூசிக் சொல்லியிருக்கு சாங் எக்ஸ்ட்ரார்னரியாக இருக்குது சைமன் அதை தாண்டி ஸ்கோர் இந்த படத்தில் ரொம்ப பெருசாக பேசப்படும் கண்டிப்பாக அதே மாதிரி இந்த படத்தோட கேமராமேன் நியூக்ஸ் நியூக்ஸோட ஒர்க் நீங்கள் எல்லாம் கண்ணாலே பார்த்துட்டீங்க எக்ஸ்ட்ரானரி ஒர்க் ஆர்ட் டைரக்டர் வினோத் இரிட்டர் கெவினோட கட்ஸ் நீங்கள் படம் பார்க்கும்போது கட்ஸ்லாம் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் எக்ஸ்டார்னரி ஒர்க்ஸோ இந்த டீமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவான டீம் இந்த டீமை கொடுத்த புஷ்கர் காயத்ரி விக்ரம் பேதா டீம் அப்படியே இது ஒரு பக்கம் இருக்க என்னோடய முக்கியமான இந்த விழா நாயகன் அர்ஜுன் சார் சார் ஃபஸ்ட்டு உங்கள் பேர் தான் சார் இருக்குது அதனால் உண்மையிலேயே வந்து எனக்கு ஒரு சின்ன சைக்கலாஜிக்கல் பிரச்சனை இருக்குது நான் நடிக்கும் போது ஃப்ரெண்டில் யாராவது ரொம்ப நல்லா நடிச்சாங்கன்னா நடிப்பு எனக்கு வராது அதையும் ரசிக்க ஆரமிச்சிடுவேன் ஏன்னா இன்றைக்கும் நான் வந்து சினிமாவில் என்னோட சக்சஸ் காரணம் வந்து நல்ல ரசிகன் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக ஏன்னால் நடி பெருசாக நடிக்க வராது எதுலேயுமே பெருசாக தெரியாது ரொம்ப ரசிப்பேன் ராஜா சார் மியூசிக்கை ரசித்து நான் மியூசிக் டேரக்டர் அது மாதிரி நல்ல பேர் நிறைய பேர் நடிக்கிறத பார்த்து நடிக்கலாம் ஆரம்பிக்கல ஆனால் நடிகர் ஆயிட்டேன் அதில் வந்து அர்ஜுன் சாரோட பர்ஃபாமன்ஸ் வந்து நான் பார்த்தேன் கண்கூடாக பார்த்தேன் டைலாக் இல்லாத போர்ஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க என்ன சின்ன சின்ன லிப் மூமெண்ட் எவ்வளோ முக்கியம் கண்ணை என்ன பண்ணுறாரு என்ன மாதிரி பாடி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறாருன்ற விஷயத்தெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டேன்னு சொல்ல மாட்டேன் சார் கற்றுக்க முடியாது பார்த்தேன் பார்த்து என்ஜாய் பண்ணேன் அருமையான எக்ஸலெண்ட் பர்ஃபார்மர் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் அவரோட பர்ஃபாமன்ஸ் இருக்குது ரொம்ப தேங்க்ஸ் சார் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ப்ராஜெக்டோட பேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காச்சு வெரி இம்பார்ட்டன்ட் பில்லர் இந்த ப்ராஜெக்டுக்கு நீங்கள் ரொம்ப தேங்க்ஸ் சார் அப்புறம் என்னோடய ஹீரோயின் ஆஷிமா கெமிஸ்ட்ரி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நீங்களாம் வீண்டும் கேட்டுக்கிட்ட தான் சார் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன்னா போதுமா தேங்க் யூ சார் ஸோ ஆஷிமா ஐ டன் அண்டர் ஒண்டர்ஃபுல் ஜாப் இன் திஸ் மூவி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறாங்க ரொம்ப அழகாக பேசுகிறாங்க அவங்க பேசுகிறத நான் இப்போ தான் கேட்டேன் ரொம்ப அருமையாக பேசணாங்க தமிழில் வந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய ஓப்பனாக இன்டர்வியூவில் இந்த மாதிரி கற்றுக்கிறாங்க தமிழ் வேறு கற்றுக்க போகிறாங்க ஸோ அருமையான ஒரு ஹீரோயின் கிடச்சிருக்காங்க நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனை பற்றி நான் பேசி ஆகணும் என்னோட ப்ரொடியூசர் பிரதீப் சார் எனக்கு போன வருஷம் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருந்துச்சு என்னோட கெரியரே வந்து கேள்விக்குறியாக இருந்த டைம் அது இன்றைக்கி நான் அவர் இல்லாமல் நான் இல்லை ஸோ சரியான டைமில் இந்த ப்ராஜெக்டை எனக்காக ப்ரொடியூஸ் பண்ணி இவ்வளோ பெரிய கொலைகார நான் உங்களுக்கு எவ்வளோ தேங்க்ஸ் எவ்வளோ பெரிய எவ்வளோ சொன்னாலும் பற்றாது சார் பிரதீப் சார் நீங்கள் வந்து வேறு லெவல் சார் என் லைஃப்பில் தேங்க்யூ ஸோ மச் சார் பிரதீப் சார் எப்படி கரெக்டான டைமில் உள்ளே வந்தாங்களோ அதே மாதிரி இன்னொரு செகண்ட் ஹீரோ ஆஃப் தி மூவி தனஞ்சயன் சார் உள்ளே வந்தாங்க ப்ராஜெக்டை எடுத்தால் பார்த்தாது அதை கரெக்டாக ரிலீஸ் பண்ணணும் அது வந்து நான் வந்து கண்டிப்பாக இந்த இந்த பப்ளிசிட்டிலாம் பார்த்து நான் வேந்து போய் நிற்கிறேன் சார் ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்து லாஸ்ட் ஒம்பது படம் பண்ணாமல் போயிட்டேன்னு ஃபீல் பண்ணுறேன் எக்ஸ்ட்ரானரி பப்ளிசிட்டி வந்து ஏதோ வாங்கினோம் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு டிசைன்லேயும் இந்த டைமில் ரிலீஸ் பண்ணுன்றதுலையும் இந்த ப்ரெஸ் மீட் கூட்டினதுலையும் எல்லாத்துலையுமே வந்து இன்வால்வ் பண்ணி சார் வந்து ப பண்ணி பெரிய லெவலில் ரீச் பண்ணியிருக்கிறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பலரோட உழைப்பு இருக்குது இதில் இந்த படம் வந்து மாப்பெரும் பெற்றி அடையணும் அப்புறம் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட் ராதாமோகன் சார் சசி சார் சசி சார் வந்து என்னோட லைஃப்பில் ரெண்டு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்கிறாங்க ஒன்று வந்து மியூசிக் டிரெக்டர் என்ன அறிமுகப்படுத்துனது ரிஷூமில் அடுத்தது வந்து எத்தனை படம் நான் பண்ணாலும் பிச்சைக்காரனுக்கு ஈடாகுமா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்டாரு நான் இன்னும் பத்து ஃப்ளாப் தரளமாக தரலாம் போட்ருக்கேன் சார் அது ஃப்ளாப் கொடுத்துருக்கும் போது சன் டிவியில் போட்டாங்கன்னா திருப்பி வந்து பள்ளிபடி மார்க்கெட்டை வந்து திருப்பி ஒரு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருக்குது டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணும்போதெல்லாம் படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு திருப்பி ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு டிஆர்பி கூடற மாதிரி இருக்குது ரொம்ப தேங்க்ஸ் சார் அது சார் ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் சிவா சார் ரெண்டு சிவா சார்களுக்கும் என்னோடய கரண்ட்டு ப்ரொடியூசர்ஸ் தமிழரசனில் எவ்வளோ பெரிய பட்ஜெட் என்ன ப்ராஜெக்ட்டு என்ன சைஸ் சார் நீங்கள் என்ன சொன்னீங்களா சார் ஸோ உங்களை மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கும் போது அந்த மாதிரி டெடிக்கேஷன் எல்லாம் கொடுக்குற தப்பே இல்லை சார் பண்ணுறேன் அக்னி சிரகைகள்ன்ற ப்ராஜெக்ட் ரொம்ப பிரமாண்டமாக வந்துட்டுருக்கு நான் அருண் விஜய் சார் சரி இருக்கோம் அது கொடிசீகர் ரிலீஸ் ஆகும் போது அதே மாதிரி எஃப்சிசி வாசல் ப்ராஜெக்ட் தமிழரசுன்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரில நான் என்னோட காம்பவுண்டில் படம் பண்ணுற வரைக்கும் குட்டியாக தெரிஞ்சது இப்போ நான் வெளியே பண்ணும்போது பெருசு பெருசாக இருக்குது ப்ராஜெக்ட்லாம் எனக்கே பார்க்கறதுக்கும் கேட்குறதுக்கும் பயமாக இருக்குது சார் பெரிய ஆர்டிஸ்ட்லாம் போட்டு பண்ணுறீங்க அடுத்தது என்னோடய ப்ரொடியூசர் கம் டேரக்டர் சசி சார் வசந்தபாலன் சார் சிந்தில் சார் வசந்தபாலன் சார் உங்கள் எல்லாருக்கும் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் இல்லாமல் நான் இல்லை பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் எல்லா ஃபங்க்ஷன்லையும் நான் சொல்ல மிஸ் பண்ணுற இந்த ஒரு விஷயம் எனக்கு நான் பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என் மனைவி அவங்களோட என் சிஸ்டர் இல்லா என்னோடய கலீக் ஜனா என்னோடய சவுண்ட் டிசைனர் ரஹமத்துல்லா அண்டு விஜய் ரத்னம் எனக்கு சந்திரசேகர் சக்தி அப்படின்னு எனக்கு பின்னாடி வந்து விஜயன் கார்பரேஷனில் ஒரு பெரிய டீமே இருக்குது உங்கள் எல்லோரும் உங்கள் எல்லாேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் பாருங்கள் தேங்க் யூ